நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எந்த படத்தை வந்து பார்க்க போகிறோன்னா, a bestselling kind of லவ்ங்கிற படத்தை பற்றி தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு கோச்சிங்காக இருப்பாங்க. என்ன கோச்சராக இருப்பார்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சிங் கோச்சர் தான். எப்படி எப்படி செமினார் எடுக்கணும், ச செமினாருக்கு நீங்கள் போய் கிளாஸ் முன்னாடி வந்து நின்று எப்படி பாடம் நடத்துவீங்க, இல்லை எல்லாத்துக்கிட்டையும் வந்து எப்படி தைரியமாக சொல்லுவீங்க, ஸ்டேஜ் ஃபியர் எல்லாத்தையுமே போக்கி ஸ்டேஜில் வந்து தைரியமாக நிற்க வச்சு நம்ம ஸ்டேஜில் என்ன சொல்கிறோன்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுக்குற வந்து கோச்சிங் தான் இவர். அது நம்ம ஹீரோயின் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு நாவல் வந்து எழுதுகிறாங்க. அந்த நாவல் எழுதி அவங்க நாவல் எழுதுறதுனா வந்து ரொம்ப பிடிக்கும். ஒரு நாவல் எழுதி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அந்த நாவலும் வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிடுது. பயங்கர ஃபேமஸ் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து இவங்களும் அதோடு சேர்ந்து ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த நாவலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச்லலாம் எப்படி ஸ்டேஜில் போய் பேசுவாங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் படம் வந்து ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, அந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. எல்லா ஆஃபீஸர்ஸ் முன்னாடியும் வந்து இவங்க சொல்லணும், இந்த நாவலில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்து செமினார் எடுக்கிறதுக்காக வந்து போய் நிற்கிறாங்க. ஆனால் அவங்களால எல்லாத்துக்கு முன்னாடியும் நின்று தைரியமாக வந்து பேச முடியல. அவங்களுக்கு வந்து திக்கி திணறிடுறாங்க, சரியாகவே பேச்சு வர மாட்டேங்கிது. ஏன்னா அந்த ஸ்டேஜ் ஃபியர் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் வந்து நம்ம ஹீரோ வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. ஏன்னா கோச்சராக வராரு. ஹீரோயின் வந்து அவர் ஹெல்ப் பண்ணும்போது வந்து ஹீரோயின் வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுறாங்க, இம்ப்ரெஸ் ஆகிடுறாங்க ஹீரோவை பார்த்து. அப்புறம் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் வந்து ரொமான்ஸ் வருது, அப்புறம் காதல் வருது. இதுதான் வந்து படத்தோட கதை. இந்த படம் வந்து தமிழ் டப்பிங்கில் வந்து இருக்குது. இந்த படம் வந்து ஏழு புள்ளி எட்டு ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்கு ஐஎம்டிபியில். ரோட்டன் டொமேட்டோ வந்து அறுபத்தஞ்சி சதவீதம் தான் வாங்கியிருக்கு. இந்த படம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும், பார்க்கலாம். புக் லவர்ஸ்லாம் மெயினாக பார்க்கலாம்.